நாடாளுமன்ற தேர்தல் நிறைவடைந்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் எக்ஸிட் போல் வெளியாகி மோடி தலைமையிலான என்டிஏ கூட்டணி பெரும்பாலான தொகுதிகளில் வெற்றி பெறும்னு சொல்லி கருத்து கணிப்புகள் வெளியாகிருக்கு. இதற்கு ராகுல் காந்தியும் அதனுடைய கூட்டணி கட்சி தலைவர்களும் இது மோடி மீடியா நடத்தக்கூடிய கருத்து கணிப்பு, உண்மையான முடிவுகள் ஜூன் நாலில் மக்கள் முடிவு செய்வாங்க, எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்ட்டு காங்கிரஸுடைய மேல்மட்ட தலைவர்களும் இந்தியா கூட்டணி தலைவர்களும் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடந்த தேர்தலில் எக்ஸிட் போலுடைய நிலவரங்கள் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், பல தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்குது. ரெண்டாயிரத்தி நாலு எக்ஸிட் போலுடைய நிலவரம் பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பெரும்பாலான ஊடகங்கள் பாரதிய ஜனதா தலைமையிலான என்டிஏ கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்ட்டு கருத்து கணிப்புகள் சொல்லியிருந்தாங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலில் பெரும்பாலான ஊடகங்கள் பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணி இரநூத்தி ஐம்பது தொகுதிகள் வெற்றி பெறும்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க எடுத்த தொகுதிகளோ நூற்றி எண்பத்தி ஒம்பது மட்டும்தான். ஆனால் காங்கிரஸுக்கு அவங்க நூற்றி ஐம்பத்தொம்போதுலேருந்து நூற்றி அறுபத்தொம்போது தொகுதி வரை வெல்லுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் காங்கிரஸ் இரநூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதிகளை கைப்பற்றி கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவினால் மன்மோகன் சிங் தலைமையிலான யூபிஏ கூட்டணி ஆட்சி பிடிச்சது. ரெண்டாயிரத்தி ஒம்பது தேர்தல்லையும் காங்கிரஸ் தலைமையிலான யூபிஏ கூட்டணி தொண்ணூற்றி ஓரு தொகுதிகள் முதல் நூற்றி பதினோரு தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்கும்னு சொல்லி கருத்து கணிப்புகள் வெளியாச்சு. பாரதிய ஜனதா தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு இரநூத்தி எழுபத்தி ஒம்போதுலேருந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்போது தொகுதிகள் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு நேர்மாறாக தேர்தல் ரிசல்ட்டு காங்கிரஸ் கூட்டணிக்கு சாதகமாக அமைஞ்சது. அவங்க இரநூத்தி ஐம்பத்தொம்போது தொகுதிகள் வரைக்கும் வென்று ஆட்சி அமைச்சாங்க. ஆனால் கருத்து கணிப்புகள் பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக இருந்தும் அவங்க நூற்றி ஐம்பத்தொம்போது தொகுதிகளை மட்டும் பெற்று ஆட்சி இழந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி இரநூத்தி ஐம்பது தொகுதிகள் முதல் முந்நூற்றி நாற்பது தொகுதிகள் வரை வரும்னு கருத்து கணிப்புகள் சொல்லியிருந்தாங்க. கருத்து கணிப்புகள் சொன்ன மாதிரியே பாஜக கூட்டணி முந்நூற்றி முப்பத்தி ஆறு தொகுதிகள் பெற்று தனிப்பெரும்பான்மையோட பாஜக ஆட்சி அமைச்சது. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலை போலவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல்லையும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாகவே இருந்துச்சு. கருத்து கணிப்புகள் சொன்ன மாதிரியே என்டிஏ கூட்டணி முந்நூற்றி மூணு முதல் முந்நூற்றி ஐம்பது சீட்டுகள் வரைக்கும் வரும்னு சொல்லியிருந்தாங்க. கருத்து கணிப்புகள் சொன்ன மாதிரியே முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளை கைப்பற்றி என்டிஏ கூட்டணி இரண்டாவது முறை ஆட்சி அமைச்சாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் பெரும்பாலான ஊடகங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாகவே கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதிகபட்சமாக டுடேஸ் சாணக்கியா சேனல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு முதல் நானூற்றி பதினஞ்சு வரை ஜெயிக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. India, C Voter, Today's Chanakya, C N X போன்ற நிறுவனங்கள் பெரும்பாலும் பாரதிய ஜனதா கூட்டணி முந்நூற்றி எழுபது முதல் நானூறு தொகுதிகள் வரையும் வெற்றி பெறக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு அவங்களுடைய கருத்து கணிப்பில் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் சத்தியம் சேனல் அவங்க நடத்திய கருத்து கணிப்புகளில் பாரதிய ஜனதா கூட்டணி நூற்றி எண்பத்தஞ்சு முதல் இரநூத்தி ஐம்பது தொகுதிகள் வரைக்கும் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி இரநூத்தி இருபத்தஞ்சு தொகுதி முதல் இரநூத்தி எண்பத்தஞ்சு தொகுதிகள் வரை வெல்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்று சத்தியம் தொலைக்காட்சி நடத்திய கருத்து கணிப்பில் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் சில ஊடகங்கள் தொங்கு நாடாளுமன்றம் அமையும் அப்படின்றும் அவங்க கருத்தை சொல்லியிருக்காங்க. நம்ம பிரதமரோ இரண்டு நாட்கள் கன்னியாகுமரியில் தியானத்தை நிறைவு செஞ்சாங்க. இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் அவருக்கு ஒரு மகிழ்ச்சியாகவே அமையும். ஆனால் இந்த கருத்து கணிப்புகள் மோடி மீடியா வெளியிட்ட கருத்து கணிப்புகள் அப்படின்ட்டு இந்தியா கூட்டணியை சார்ந்த தலைவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. உண்மையான முடிவுகள் மக்கள் தான் முடிவு செய்வாங்க. அது வரக்கூடிய ஜூன் நாலாம் தேதி மக்களோட முடிவில் தெரியும்னு இந்தியா கூட்டணி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.